2400 ரூபா ஒன்லி.
வந்து வெளிக்கிட்டு வந்து 800 ரூபா குடிச்சு ஜூஸ் குடிச்சா மூணு முட்டாவே நாங்களா தான் இருப்போம்.
அஞ்சும் கெட்டு அறிவும் கெட்டு. ஹாய் ஹலோ welcome guys. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னோம்.
ஹாய் ஹலோ வணக்கம் சொந்தங்களே. நான் இன்றைக்கி எங்கே போய் கொண்டிருக்கேன்னு சொல்லி சொன்னால், நான் திருகோணமலையில் இருக்கிற திருக்கோணேச்சரம் கோயிலுக்கு தான் இப்போ போய் கொண்டிருக்கேன். அந்த பயணத்தை நான் ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து இப்போ கோணேஸ்வரம் கோயிலுக்கு கிட்ட நெருங்கிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு அழகான வியூ ஒன்று தெரியுது, கடற்கரை வியூ ஒன்று சொல்லி. இப்போ நான் கிட்ட வந்துட்டேங்கன்னு சொல்லி சொன்னால் இதுதான் கோயிலுக்கு போகிறதுக்கு முதல்ல உள்ள நுழைவாயில். நாங்கள் இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முதல் சொந்தங்களே இந்த பாதையை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த கோயில் வந்து ஒரு உயர வடிவிலாக தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. என்று சொல்லி சொன்னால் அவ்வளோ ஒரு ஏற்றமான உயரமான பாதையாக தான் இந்த பாதை வந்து காணப்படுது. நான் அப்படியே வாகனத்தை பார்க் பண்ணிவிட்டு இனி உள்ளுக்கு நடந்து போக வேணும்.
ஹலோ வணக்கம் கைஸ். வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்? கோணேஸ்வரர் கோயிலில் நிற்கிறோம்.
கோணேஸ்வரம் கோயில்.
வேறு கண்ணாடியே கலட்ட மாட்டேன்.
ஆனால் இங்கே ஒவ்வொரு நாளும் வருவாங்க போங்க.
ஒவ்வொரு நாளும் வாங்கல.
வீடியோ எடுக்கிற போட்டோ எடுக்கிற பிரச்சனை ஒன்றும் இல்லையே.
என்னது? உள்ளுக்கு சில வேளையில இருக்கோ தெரியல, ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் எடுக்கக்கூடாது.
உள்ள கிடக்கல.
உள்ள கிடக்கல, உள்ள கிடக்கலான்னு நினைக்கிறேன்.
உள்ள கிடக்கல.
வெளியில் எடுக்கலாம்.
இந்த கோயிலுக்கு போகிறக்கு வழியில் ரெண்டு பக்கமுமே பார்த்தீங்கன்னா சொந்தங்களே ஃபுல்லாகவே கடை தான். வித்தியாச வித்தியாசமான கடைகள், பூக்கள் வச்சு விற்கிற கடைகள், அங்கே கொண்டு போய் நேர்த்தி கடன் செய்கிறக்காக நிறைய இந்த பழங்கள் எல்லாம் வச்சு விற்று கொண்டிருக்காங்க. ரெண்டு பக்கமுமே முழுமையான கடைகள் தான் காணப்படுது. நல்ல வடிவாக இருக்குது பார்க்குறக்கு. நாங்கள் வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு முதல் என்ன செய்வோம்னு சொல்லி சொன்னால், இங்கே வந்து எங்களோட பாதணிகள் எல்லாத்தையும் கலட்டி பத்திரமா கொடுத்து அவைகள்ட்ட ஒரு டிக்கெட் ஒன்று எடுத்துகிட்டு போனால் அதை பிறகு கொண்டு வந்து கொடுத்தா அவைகள் பத்திரமா எங்களுக்கு எங்களோட பாதணியெல்லாம் அவைகள் தெரிவினம். சொந்தங்களே, நாங்கள் இப்போ கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதுதான் ராவணன் கல்வெட்டுன்னு சொல்லி சொல்கிறது. எவ்வளோ ஆழமாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஆமாம், அதுவும் இல்லாமல் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த ராவணன் கல்வெட்டுக்குள்ளே சொல்லுவாங்க, சரியான முறையில் மேலேருந்து கல் எறிஞ்சால் நாங்கள் நினைச்சது நடக்கும்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க சொந்தங்களே.
ஆதிசிவன் ஊழி முதலகரன்.
எவ்வளோ ஒரு அழகான பெரிய சிவன் உருவம் என்று சொல்லி சிவன் சிலை இருக்குன்னு சொல்லி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அவ்வளோ அழகாகவும் பக்தி பரவசமாகவும் இருக்குது சொந்தங்களே இந்த சிவன் சிலையை பார்க்கும்போது.
கவலை நோயை கடுகி அழித்தருள் பொழியும் ககன நெஞ்சன் ககன நெஞ்சன். தாதையுமாய் அன்னையுமாய் தணிந்து காத்து தணிந்து காத்து தமிழது போல அமைந்தகைய அன்பு கோத்து அன்பு கோத்து பூதலங்கள் புறந்தளிக்கும்.
புதியன் நன்னோன் பொன்னிருத்தாள் போற்றுதலை போதம் கண்டீர்.
வெளியில் நின்று தான் நாங்கள் சிவனை தரிசிக்க வேணும். என்ன காரணம்னு சொல்லி சொன்னால், உள்ளுக்க வந்து கேமராக்கள் எதுவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதால் நாங்கள் வெளியில் நின்றே சிவனை தரிசிச்சுட்டு அப்படியே போவோம்.
காலகரவை அணிந்தாடுகிற அனந்த பாதன் அனந்த பாதன்.
உண்மையிலேயே சொல்லப்போனால் சொந்தங்களே, இந்த கோயிலில் நின்று நாங்கள் வெளிப்பக்கம் பார்க்கும்போது இந்த கடல் வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இன்னொரு வித்தியாசமான படைப்பு. இயற்கை என்றால் இயற்கை தான், அதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. அவ்வளோ அழகாக இருக்குது. நம்மட மூதோதையர்கள் வந்து எவ்வளவு அழகான இடங்களை தெரிவு செய்து ஆட்சியை இப்படியெல்லாம் செஞ்சுருக்கிறாங்கன்னு சொல்லும்போது உண்மையிலேயே அது ஒரு பெருமையான விஷயமும், அது மட்டும் இல்லாமல் வீரமான ஒரு விஷயமா தான் தெரியுது. பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இந்த வியூவை பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள் சொந்தங்களே.
ஆதிசிவன் ஊழி முதலகரன் காலகரவை அணிந்தாடுகிற அனந்த பாதன் அனந்த பாதன். காதலுடன் கை தொழுவர் கவலை நோயை கடுகி அழித்தருள் பொழியும் ககன நெஞ்சன் ககன நெஞ்சன் ககன நெஞ்சன்.
அழகான சில உருவங்கள், அது மட்டும் இல்லை, வடிவடிவான நல்ல காட்சிகள் எல்லாத்தையுமே இயற்கையோடு அமைஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். அப்படியே பார்த்துட்டு நாங்கள் இப்போ எங்கே வந்துட்டோம்னு சொல்லி சொன்னால் பிரதான வழிக்கு வந்துட்டோம். நார்மலாகவே கோயிலில் இருக்கிற சகல விஷயங்களும் இயற்கையில் ஃபுல்லாகவே ரசிச்சிட்டோம். அப்படியே நாங்கள் ஃபுல்லாகவே கோயில் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அப்படியே நாங்கள் திருப்பி எங்களோட வாகனத்தை எடுக்கிறதுக்காக புறப்பட்டாச்சு. வாங்க போகிற வழியில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை அப்படியே பார்த்துக்கொண்டு இந்த வீடியோவை நாங்கள் என்ஜாய் பண்ணுவோம்.
இது என்ன மச்சான்? இது என்ன சாமான்? ஆ, ஒலிவ் ஒலிவுடா. எல்லாம் உடைஞ்சு இருக்கு. ஒலிவு சாப்பிட போறியா? ஃபேஷன் ஃப்ரூட் வேலை இருக்காது. ஆ, ஏதாச்சும் ஒன்று சொல்லுவோம்.
நான்டா ஏதோ
போய் ஒரு ஜூஸ் தான் கேட்டு குடிச்சேன். தரமான சம்பவம் உண்டு. என்ன ஃபெசன் ஃப்ரூட் வேணுமென்று சொல்லி ஃபெசன் ஃப்ரூட் ஜூஸ் குடிப்போம்னு குடித்தேன். 3 ஜூஸ் குடித்தோம். எவ்வளோ கேட்டாங்க மச்சான்?
2400 ரூபா.
2400 ரூபா.
2400 ரூபா ஒன்லி.
இல்ல அதான் அந்த வவுனியால இருந்து விளக்கிட்டு வந்து 800 ரூபா குடிச்சு ஜூஸ் குடிச்சா மூணு முட்டா பையன் நாங்களா தான்டா இருப்போம்.
2400 ரூபா ஒன்லி. அஞ்சும் கெட்டு அறிவும் கெட்டு ஒரு ஜூஸ் என்ன இல்லாட்டா 800 ரூபாயா?
அவன் எனக்கு நான் மாத்தி சொல்றான் நேத்துண்டா.
ம்,
நான் தான் புள்ளையா மாறி சொல்றான்.
இல்ல
அதான் நானும் அப்படிதான் சொல்றேன். அவன் தமிழ்ல சொல்ல 2400 மாறி சொல்றான். ஒரு ஜூஸ் 800 ரூபாயா? கடைசி வரைக்கும் இங்கே வந்து ஃபெசன் ஃப்ரூட் ஜூஸ் யாரும் குடிச்சிடாதீங்க. குடிச்சிங்கன்னு சொல்லி சொன்னா பில் வந்து இல்லாட்டி கேட்டு செய்யுங்க, விலையெல்லாம் கேட்டு செய்யுங்க.
2400 இல்லையா?
2400 ரூபா ஃபெசன் ஃப்ரூட் ஜூஸுக்கு.
இல்ல உண்மை நாங்க எங்கெல்லாம் கேட்டிருக்கோம்
இல்லை கேட்டு குடிக்கணும். அதான் சொல்கிறேனே, டூரிஸ்ட் பிளேஸுக்கு வந்தால்
டேய் நான் இல்லடா
நண்பர்களே.
கட்டாயம் வந்து நாங்கள் விலையை கேட்டு தான் எல்லாம் செய்யணும். ஏம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் டூரிஸ்ட் பிளேஸ் வெள்ளைக்காரர் ஏம் பண்ணி தான் இருப்பாங்க.
டூரிஸ்ட் பிளேஸ்ல
அப்போ உள்நாட்டிலேருந்து வராக்கள் எங்களை எல்லாம் பார்த்தா வெள்ளைக்காரன் மாதிரியா இருக்குது.
எங்களை பார்த்தா வெள்ளக்கார மாதிரியாடா இருக்கு, என்னடா இது ஆக்கினாங்க.
சோமாலியன் தப்பிக்க மாதிரி.
அதான்.
சரி, எங்க மனசே விட்டு போயிட்டேன். நான் போயிட்டு போறேன்.
சொந்தங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ அவ்வளோ பிடிச்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். Logi Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள் சொந்தங்களே. அடுத்த வீடியோவில் நாங்கள் சந்திப்போம்.